கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு பேருந்தாக ஏறி இனிப்பு வழங்கிய மேயர் ஜெகன். திமுக முன்னாள் தலைவரும் தமிழக முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாநகராட்சி மேயர் ஜெகன் தலைமையில் புதிய பேருந்து நிலையத்தில் ஒவ்வொரு பேருந்தாக ஏறி பயணிகளுக்கு இனிப்பு வழங்கினார் மேயர் ஜெகன். அதுபோல புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள உணவகத்தில் உணவு அருந்திக் கொண்டிருந்த பொதுமக்களுக்கு மேயர் ஜெகன் இனிப்பு வழங்கினார். அப்போது பேருந்து நிலையத்தில் இருந்த பொதுமக்களிடம் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள வசதிகள் எப்படி உள்ளது, குடிநீர் மற்றும் கழிப்பிடம் உங்களுக்கு போதுமான வகையில் உள்ளதா என்று பொதுமக்களிடம் மேயர் ஜெகன் கேட்டறிந்தார். அப்போது பொதுமக்கள் அனைத்து வசதிகளும் நன்றாக உள்ளது என்று மேயர் ஜெகனிடம் கூறினர். அரை மணி நேரம் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்தில் இருந்த மற்றும் பேருந்திற்காக காத்திருந்த பொதுமக்களுக்கு மேயர் ஜெகன் இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சண்முகபுரம் பகுதி திமுக செயலாளர் சுரேஷ்குமார், முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் வட்ட செயலாளருமான ரவீந்திரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் பெரியசாமி, முன்னாள் வட்டக்கழக செயலாளர் ராம்குமார், மாவட்ட பிரதிநிதி நாராயணன், ஆவுடையப்பன், சரவணன், பாக்கியராஜ், அருணகிரி, ராஜா, சிவசுந்தர் மற்றும் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.